Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வரகரிசி சாம்பார் சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். ஒரு கப் போல் வரகரிசி. எந்த கப்பில் வரகரிசி அளக்குறீங்களோ அதில் கால் கப் போல் துவரம் பருப்பு, கால் கப் போல் பாசிப்பருப்பு, பத்துலேருந்து பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, உருளைக்கிழங்கு, கேரட், சவ் சவ், குடமிளகா எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு கைப்பிடி போல் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். புளி வந்து சின்ன எலுமிச்சம்பழம் அளவு சைஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் வெங்காயம் சேர்த்துடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். காய் எண்ணெயிலே ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி நல்லா மசிஞ்ச பிறகு பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், சாம்பார் தூள், குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு உரப்புக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு, நாலு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்சிருக்க புளிக்கரைசல் சேர்த்துடலாம். இது கூட நம்ம வச்சிருக்க பருப்பு சேர்த்துக்கலாம். இதை கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம வச்சிருக்க வரகரிசி சேர்த்துக்கலாம். வரகரிசியை நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கணும். இது ஒரு கொதி வந்த பிறகு நம்ம லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். மூணு விசில் வந்து அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் இப்போ தாளிச்சு கொட்டிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம்.
கொத்தமல்லி சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட வரகரிசி சாம்பார் சாதம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.